Hi friends, welcome to தினம் ஒரு துளி. ஒரு சிறிய ஊரில் கார்த்தி என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. எதை வேண்டுமானாலும் சாதிக்கக்கூடிய பொட்டன்ஷியல் அவனுக்கு இருந்தது. அவனுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது, மருத்துவராக வேண்டும் என்பது. அனைத்தும் நன்றாக அவன் வாழ்வில் போய்க் கொண்டிருந்தது. அவன் இலக்கும் தெளிவாகவே இருந்தது. ஆனால் கார்த்திக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அவன் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் படிக்க அமரும்போதெல்லாம் மனது ஏதோ ஒரு பக்கம் ஓடத் துவங்கும். சில சமயம் ஃபோன், சில சமயம் ஃபேஸ்புக், யூடியூப், இல்லைன்னா பகல் கனவுகளோ. அவன் சொல்லுவான், இன்னும் நிறைய நேரம் இருக்கே, அப்புறமா படிக்கலாம். ஆனால் அந்த அப்புறமா என்ற நேரம் ஒருபோதும் வந்ததில்லை. அவனுடைய பெற்றோரும் ஆசிரியர்களும் அவனை பார்த்து முழு கவனத்துடன் படிக்கணும் என்று அடிக்கடி கூறினார்கள். ஆனால் கார்த்தி நம்புவது வேறு மாதிரியாக இருந்தது. ஒருவன் புத்திசாலியாக இருந்தால் அவன் தானாகவே வெற்றி பெறுவான், வேறு எதுவும் தேவையில்லை. ஒரு நாள் பள்ளியில் நடந்த ஸ்காலர்ஷிப் தேர்வின் முடிவுகள் வந்தன. கார்த்தி மனதுக்குள்ளே நினைத்தான், இந்த பரிசு கிடைச்சா மருத்துவர் ஆகணும், என்னோட கனவு ஒரு படி முன்னேறும். ஆனால் முடிவை பார்த்தவுடன் அவன் மனம் உடைந்து போனான். அவன் அந்த தேர்வில் தோல்வியடைந்தான். அவனுடன் சேர்ந்து படித்த நண்பர்கள் எல்லோரும் சிறப்பாக தேர்ச்சி பெற்றனர். ஒரு நேரத்தில் அவனை பாராட்டிய அதே ஆசிரியர்கள் ஏமாற்றத்துடன் பார்த்தனர். அந்த மாலை கார்த்தி தனியாக அமர்ந்தான். அவன் மனதுக்குள் ரொம்பவே வெட்கப்பட்டான். ஏனென்றால் அவனுக்கு அறிவு இல்லாதது பிரச்சனை கிடையாது, ஆனால் அவன் நேரத்தை சரியாக பயன்படுத்தலை. அதுதான் அவனுடைய பெரிய தவறு. அந்த தருணத்தில் அவன் ஒரு முக்கியமான உண்மை புரிந்து கொண்டான். ஒருவன் புத்திசாலி இருந்தாலே போதாது, ஒழுங்கா செயல்படலைன்னா எதிலும் வெற்றி பெற முடியாது. உடனே ஒரு முடிவுக்கு வந்தான், தன்னை மாற்ற வேண்டும் என்று. அதற்காக பாடங்களை மட்டுமல்ல, ஒழுங்கையும் கற்றுத்தரும் ஒரு ஆசிரியரை தேடினான். அவன் ஒரு நல்ல ஆசிரியரை கண்டுபிடித்தான், Coach மில்லர். Coach மில்லர் ஒரு நல்ல பிடி மாஸ்டர்.
உடற்பயிற்சியோடு சேர்த்து மாணவர்களுக்கு மனக்கட்டுப்பாடும் கவனம் எப்படி வளர்க்கணும் என்பதையும் கற்றுக் கொடுப்பவர். மிகவும் கவனம் இல்லாத பசங்க கூட கோச் மில்லர்கிட்ட சேர்றதுனால நாலு நாளே ஒழுங்காக மாறுறாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நம்புகிறாங்க. கார்த்தி அவரிடம் சென்றான்.
Coach, எனக்கு படிக்கவே முடியல. படிக்க முயற்சி பண்ணும்போதும் மனசு எதையா நினைச்சிரும். சில சமயம் யூடியூப், சில சமயம் ஃபோன், இல்லாட்டி வெறுத்த சிந்தனைகள். நான் என்ன பண்ணணும் கோச்? எப்படி கான்சென்ட்ரேஷன் வச்சு படிக்கலாம்?
Coach மில்லர் மெதுவாக சிரித்தார். அவர் சொன்னார்,
கார்த்தி, மனசை கட்டுப்படுத்துறது சுலபம் கிடையாது. வா, நான் உனக்கு ஒரு விஷயம் காட்டுகிறேன்.
கோச் கார்த்தி இழுத்து கொண்டு பள்ளி விளையாட்டு மைதானத்துக்கு சென்றார். ஸ்போர்ட்ஸ் ரூமிலிருந்து ஒரு வில்லும் அம்பும் எடுத்து வந்து சுவரில் பலகையை வைத்து கூறினார்.
இந்த போர்ட்ல நடுவுல இருக்கிற இடத்த சென்டர் துல்லியமா நீ அம்பு செலுத்து. அப்போதான் எனக்கு உன் மனசு எவ்வளவு கவனமா இருக்குன்னு தெரியும்.
கார்த்தி முயற்சி செய்து அம்பை விட்டான். ஆனால் தவறி போச்சு. இலக்கை எட்டவே இல்லை. கோச் கேட்டார்.
அம்பு விடும் பொழுது நீ என்ன பார்த்த?
கார்த்தி சொன்னான்.
வட்டத்தையும் சுற்றியுள்ள மரங்களையும் மைதானத்தையும்.
கோச் தலையசைத்தார்.
அதுதான் உன் பிரச்சனை. நீ எல்லாத்தையும் பார்க்கிற, இலக்க மட்டும் பார்க்க மாட்ற. ஒரு நல்ல வீரன் தன்னுடைய இலக்கம்தான் மட்டும்தான் எப்போதும் பார்ப்பான், வேற எதுவும் இல்ல. அதே மாதிரி நீ படிக்கும்போது எல்லாத்தையும் நினைக்கிற. போன், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் உன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமானால் படிக்கும்போது உன் இலக்கத்தை மட்டும் பாரு, வேற எதையும் இல்ல.
கார்த்திக்கு கோச் சொன்னதெல்லாம் புரிந்தது. ஆனாலும் ஒரு சந்தேகம்.
கோச், நான் எங்க இருந்து ஆரம்பிக்கணும்? எப்படி ஒழுங்கா மாறுறது?
கோச் மில்லர் சிரித்தார்.
நான் உனக்கு சொல்றேன் நாலு எளிய விதிகள். இதை நீ பின்பற்றினா போதும். ஒன்று, எண்ணங்களை கட்டுப்படுத்து. மனசு திசை மாறுதுன்னா உடனே நினைவு செய்துக்கோ, இது படிக்க வேண்டிய நேரம், கவனமா இருக்கணும். ரெண்டாவது, ஒரு நாள் திட்டம், ருட்டீன் வச்சுக்கோ. நீ தினசரி ஒரு டைம் டேபிள் போடணும். எப்போ படிக்கணும், எப்போ ஓய்வெடுக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி ஃபாலோ பண்ணு. மனசு அதை மெதுவா ஏத்துக்கிட்டு அதே நேரத்துல படிக்க தயாரா இருக்கும். மூன்றாவது, கவனச்சிதறல்களை தவிர்த்து விடு. ஃபோன், டிவி, ஆப்ஸ் எல்லாம் உன் நேரத்தை கொள்ளையடிக்கிறதை தவிர. படிக்கும் நேரத்துல அப்படியெல்லாம் இல்லாம இரு. நான்காம், தினமும் ஒரு சிறிய முயற்சி செய்யறதா தொடரணும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணு. அதுவே ஒழுங்கு, டிசிப்ளின் வருவதுக்கான சாவி. ஒரு நாள்ல செஞ்சா போதாது, தினமும் தொடர்ந்து செய்யணும். அதுதான் முக்கியம்.
கார்த்தி கவனமாக கேட்டான். அவன் தனக்கென்று ஒரு டைம் டேபிள் உருவாக்கினான். படிக்கும்போது போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்தான். மனம் சிதறும் போது
நான் ஒரு மருத்துவராக வேண்டும்.
என்ற நினைவோடு திரும்பி வருவான். முதலில் கடினமாக இருந்தது. ஆனால் தொடர்ச்சியான பழக்கத்தால் அவன் கவனம் மேம்பட்டது. மணிக்கணக்கில் எந்த சிதறலும் இல்லாமல் படிக்கத் தொடங்கினான். சில மாதங்களுக்கு பிறகு இன்னொரு முக்கியமான தேர்வை எழுதினான். இந்த முறை அவன் முதலிடத்தில் வெற்றி பெற்றான்.
அவன் புரிந்து கொண்டான், இது விதி இல்லை, புத்திசாலித்தனம் இல்லை, ஒழுங்கு, தன்னிலைமையின் பலன். ஒரு வருடம் கழித்து ஸ்காலர்ஷிப் வாங்கி மேடையில் நின்றபோது Coach சொன்ன அந்த வார்த்தை அவன் நினைவு கூர்ந்தான்.
மனது ஒரு காட்டு குதிரை மாதிரி. அதை கட்டுப்படுத்தலைனா அது நம்மளை எங்க வேண்டுமானாலும் இழுத்துச் செல்லும். ஆனா அதை கட்டுப்படுத்தினா அது நம்மை இலக்கத்திற்கே அழைத்துச் செல்லும்.
அந்த நாளிலிருந்து கார்த்தி ஒரு விதியை கடைபிடித்தான்.
மனதை ஒழுங்காக்கு, வெற்றி உன்னை தேடி வரும்.
இந்த கதை உங்களை தொட்டதெனில் தயவு செய்து இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சிக்க ஷேர் பண்ணுங்கள். மற்றும் இப்படி ஒரு ஊக்கம் தரும் கதைக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மறுபடியும் புதிய மனதை தொட்டு கொண்டாடும் கதையுடன் வருகிறேன். அது வரைக்கும் பொறுமையாக இருங்கள், நன்றியோடு இருங்கள், முன்னே செல்லுங்கள்.